பொதுவாக சிம்மராசி பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு தைரியம், குடும்ப நிர்வாகம் உள்ள பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் விற்கக்கூடிய அம்சம் இந்த மாதிரி மாறி விற்கணும். ரொம்ப நாளாக விற்கலை அப்படின்னா இந்த மாதிரி மாறி விற்கக்கூடிய அம்சம் இருக்குது. இதில் இப்போ பெண்ணாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, சார் அடிவயிறு சம்மந்தப்பட்டது ஏதோ பிரச்சனை இருக்குமா, ஏதோ ஒன்றா இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, கொஞ்சம் சோம்பலாக இருக்குது அப்படின்னு ஒரு வந்துட்டுருக்கும். நாலேஜை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. டெக்னாலஜி ஈஸியாக, மொபைல் ஃபோன் வயசான ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஈஸியாக கற்றுக்குவாங்க. டெக்னாலஜி ஈஸியாக அப்டேட் ஆகிறது. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் பெண்களுக்கு யோகமாக இருக்குது. அப்புறம் சிங்க நடை போட போகும் சிம்மராசி பெண்களே, சிம்மராசி பெண்கள் அவங்களுக்கு உண்டான வாழ்க்கை பயணங்கள், அவங்களோட கர்மா என்ன? பொதுவாக ஜாதக பலன்கள் எல்லாம் சொல்லும்போது பொது பலனாக சொல்லுவோம், இல்லை ஆண்கள் பேஸ் பண்ணி நிறைய வருது. இன்றைக்கி ஸ்பெஷலாக பெண்கள் சம்மந்தப்பட்டதில் அவங்களுக்கு எப்படி குடும்பம், பொருளாதார ரீதியாக எப்படி, சொத்து சுகங்கள், அவங்க வாழ்க்கையில் ஏற்படும் முன்னேற்றங்கள் எப்படி, திருமணம் சம்மந்தப்பட்டது, தொழில்துறைகள் பண்ணால் எப்படி, சேமிப்பு பணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒன்று ஒன்றும் தெள்ள தெளிவாக இதில் அனலைஸ் பண்ண போகிறோம். பொதுவாக சிம்மராசி பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு தைரியம், குடும்ப நிர்வாகம் உள்ள பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றிலாம் பேசுவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல தொடருவோம். நிர்வாகத்தில் சிறந்த பெண்களாக இருக்க வாய்ப்புண்டு. எப்பவுமே சிம்மராசி ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டிசிஷன் அவங்க எடுக்கிறது முக்கியமான இடத்துல அவங்க டிசிஷன் குடும்பத்துக்கு தேவை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மற்றவங்களாக இருந்தாலும் சிம்மராசி இருக்கிற ஒரு பெண் இருந்தால், ஏன் பெண் அப்படின்னு சொல்கிறோம்னா இந்த இடத்துல சுக்கிரன் பார்த்திங்கன்னா நல்ல வலுவாக இருக்கும். இந்த இடத்துலேருந்து பத்தா மூணு பத்துக்குரியவர், பத்துங்கிற அதிகாரமாக இருக்கும், மூணுனா தகவல். அப்போ இவங்ககிட்டருந்து வர தகவல் கரெக்டாக வர வாய்ப்புண்டு. அது பெண் அம்சத்தில் இருக்கிறனால தகவல்கள் கரெக்டாக வர வாய்ப்புண்டு. அதனால் இந்த டிசிஷன் கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்குங்க, வருமானம் உண்டு. இயற்கையாக லாப நோக்கமான சிந்தனைகள், பணம் பணம் சம்பந்தப்பட்ட சேர்க்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. குடும்பத்தால் ஆதாயம் உண்டு. குடும்ப வகையில் ரீதியாக ஒற்றுமையாக இருக்க போராடும் இவங்க தான். இவங்க தான் குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வச்சுக்கவும் பார்ப்பாங்க, குடும்ப ஒற்றுமைக்கும் பார்க்கக்கூடியது. சேமிப்பு திறன் உள்ள அமைப்பு இந்த ராசிக்கு. பொதுவாகவே சேமிப்பு திறன் இருக்குது. ஒன்றை இன்னொன்றாக மாற்றக்கூடிய திறமை, அதாவது பணத்தை ரீதியாக கொஞ்சம் பணம் இருக்குன்னா அதை எங்கே கிளவராக இன்னும் கொஞ்சம் மாற்றக்கூடிய தன்மை உண்டு. பேச்சே முதலீடு, பேச்சே மூலதனம். இவங்க ஒரு இடத்துல போய் பேசி கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரைம்பாங்க. அது குறிப்பாக இந்த சிம்மராசி பெண்களுக்கு பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களை எப்படி தான் படிக்க வச்சுட்டு சொல்லுவோம். பொதுவாக ஒரு பெண் சிம்மரா பெண் படித்தாலே குடும்பத்துக்கு நல்லாயிருக்கும். சிம்மராசி உள்ள ஒரு பெண் படித்து விட்டால் அவங்க தலைமுறைக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நாலு ஒன்பது தொடர்பு, ஒன்பதுங்கிறது அடுத்த அடுத்த பரிமாணம், அஞ்சுங்கிறது தான் அனுபவிக்கப்படுது, ஒன்பதுங்கிறது அடுத்த தலைமுறைகள், தலைமுறையை கடத்தக்கூடிய அம்சம் பார்த்திங்கன்னா இந்த விஷயத்துக்கு இருக்கும். அப்போ இந்த இந்த அளவுக்கு சிறப்பானது பார்த்திங்கன்னா இந்த ராசிக்கு உண்டு. அப்போ ஒரு விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்த இந்த இது தேவை கல்வி ரீதியாக. ரைட். இவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தகவல் தொடர்பு சாதனத்தின் மூலம் ஆதாயம் உண்டு. பொதுவாகவே பயணங்கள், தகவல் சாதனங்கள், மொபைல் ஃபோன்லாம் பிராண்டடாக இருக்கும். மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், வண்டி வாகனங்கள் பிராண்டடாக இருக்கக்கூடியது. இந்த இந்த பெண்கள் மட்டும் வண்டி ஓட்டி பழகிட்டால் அவங்க நிர்வாகம், அவங்க கண்ட்ரோல் நிறைய விஷயம் அச்சீவ் பண்ணுறாங்க. இந்த பெண்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்தவொடனே மற்ற கட்டங்கள் மற்ற அமைப்பு இருந்தாலும் மா வண்டி ஓட்டி பழகிக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு பைக்கு, ஸ்கூட்ரு, ஒரு ஸ்கூட்டி லெவலாவது தெரிஞ்சு வச்சுக்கணும். கார் ஓட்டி பழகிக்கங்க. வண்டி வாகனம் ஓட்டி பழகுவதால் வெற்றி அடையும் சிம்மராசி பெண்கள் நிறைய பேர். ஏன்னா இவங்களுக்கு எல்லா அந்த ஐடியாஸ் நிறைய தோணும். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு மற்றவங்களை டிபெண்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு டக்கு டக்குன்னு பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. ரைட். அடுத்தது வீடு, இடம், வண்டி, வாகனம் இவங்க பேரில் அமைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்களுக்கு நாலாம் இடம் பார்த்திங்கன்னா செவ்வாய், நீர்நிலையானது, நீர் பங்கான இடமா இருக்கும். நீர்நிலை உண்டு, போர் போட்டால் தண்ணி வரும். அதை இன்னொன்னா பெருக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ சொத்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது சொல்லுவாங்க, வாங்குறது விற்கிறது பார்த்தா பிற மொழி பிற மதத்தினர், அவங்க பிற மொழியாக இருக்கலாம் இல்லை வேறு மதத்தினர், அவங்களுக்கு பார்த்தோம். நான் ரீசெண்டாக இது மாதிரி சொன்னேன். ஒரு சொன்னபோது அவங்க நான் கேரளாக்காரருக்கு அவருக்கு தான் கொடுத்தேன் அப்படின்னாங்க. இன்னொரு பெண் அவங்க பேரில் இருக்க சொத்து சொன்னேன், உங்களுக்கு பிற மொழி அல்லது பிற மதத்தினர், ஆமாங்க சார் நான் ஒரு கிறிஸ்டின்காரங்க வாங்கிட்டு போனாங்க. அப்போ இந்த அம்சம் இருக்குது. சொத்து இன்னொருத்தர் விற்கக்கூடிய அம்சம் இந்த மாதிரி மாறி விற்கணும். ரொம்ப நாளாக விற்கலை அப்படின்னா இந்த மாதிரி மாறி விற்கக்கூடிய அம்சம் இருக்குது. இதில் மீண்டு வந்துடுவீங்க. குழந்தைகளால் ஆதாயங்க. பொதுவாக குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தப்பட்டது இதில் உண்டு. இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து காதல் திருமணம், நிறைய பேர் காதல் உண்டு. அதை வெளிப்படுத்துகிறாங்களா இல்லையாங்கிறது வேறு. அது காதல் திருமணத்தில் நிறைய பேருக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த சிம்மம் பயப்படுது. சிம்மம் பயனுள்ளதாக இருக்கும். சிம்மராசி பெண்களுக்கு காதல் உண்டு. ஆனால் ஒரு சிலர் மட்டும் தான் நோன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு காதல் சார்ந்த எண்ணங்கள், இல்லை மனதுக்கு பிடித்த வரன். இவங்க இந்த கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ் இருந்தால் இப்படி தான் வரன் வேணும்னு எதிர்த்துருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு உண்டு. குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக, நல்ல வளமான குழந்தைகளாக, நல்ல பெருமை அடையக்கூடிய இதாக இருக்கும். இதே குழந்தைய தான் மிடில் ஏஜில் திட்டுவாங்க. சின்ன வயசில் அப்படி இருந்தாங்க புகழ்றது இவங்க தான். அந்த கா காலேஜில் முடிக்கிற வரைக்கும், அதாவது ப்ளஸ் டூலேருந்து college, plus one plus two college வரைக்கும் அதிகமாக திட்டு திட்டுறதும் சிம்மராசி பெண்கள் அவங்க பையனை தான். பையன் பொண்ணு முதல் முதல் இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணுறாங்க, முதல்ல அப்படி படித்தா, இது ரெண்டுமே நடக்கும். பெருமையும் குழந்தையால் காலேஜ் முடிக்கிற வரைக்கும், காலேஜ் முடிச்சு கல்யாணம் ஆன அப்புறம் பெருமையாக பேசுவாங்க. அது அமைப்பு அப்படி இல்லை. அதாவது ஒரு அந்த கட்டங்கள் அதோட அம்சங்கள் அப்படியே இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரன் குழந்தைய தத்து எடுத்து தத்து கொடுத்து எடுத்துருங்கன்றவன். நிறைய பேர் குழந்தைய தத்து கொடுத்து எடுத்தவங்க உண்டு. தத்து கொடுத்து எடுக்காதவங்களிடம் மன வருத்தங்கள் உண்டு. கருவுறும்போது மிஸ்கரேஜ் ஆகுது, டியூப்லேயே நிற்கிறது ஒரு சிலருக்கு நடந்துருதுங்க.
இது இந்த கிரகத்தோட அமைப்பு அப்படி. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹெல்த்து ஹெல்த்தை பார்த்துக்கணும். இந்த மாதிரி ரைட், திருமணத்துக்கு போவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் தரப்படும். வேறு கேள்விகள், சந்தேகங்கள், சின்ன டவுட் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக வாட்ஸ்அப்புக்கு டவுட் கேட்காதீங்க, அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்ருப்போம். அப்பாயின்மெண்ட்னா மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், இப்போ இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பம்சம்னா இவங்க கேட்டு வாங்குறாங்க புதுசு புதுசாக இந்த மாதிரி பெண்களுக்கு ஸ்பெஷல் இந்த மாதிரி. அப்போ நிறைய இம்பார்ட்டன்ட் வீடியோ வந்துட்டுருக்கு, சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. ரைட், திருமணம் பொதுவாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா திருமணம் செ திருமணத்துக்கு பின் பொருளாதார வளர்ச்சி உண்டு. வேலைக்கு செல்லும் வரனாக இருக்கும், இல்லை வெளி ஊர் வெளி மாநில வரனாக இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த திருமண உறவில் பார்த்திங்கன்னா சப்கேஸ்ட் லைட்டாக மாறி இருக்குது. ஸோ சேம் கம்யூனிட்டி தான், உட்பிரிவு மாறி இருக்குது. ஆனால் வேலைக்கு போகிறாங்க. சொந்த தொழில் பின் திருமணம் அப்புறம் கூட மாறலாம். ஆனால் திருமணம் சொந்த தொழில் இந்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு சின்ன வேலையும் செஞ்சிட்ருப்பாங்க. வேலைக்கும் செல்லும் பொழுது வரன் அமையும். இப்போ எதுவுமே இந்த ஒரு பெண்களுக்கு தான் கல்யாணம் தாம ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு வேலைக்கு போங்கம்மா, ஏதோ ஒரு வேலை அப்படின்னு சொன்னேன். சார் நான் படித்த படிப்புக்கு இங்கே வேலை இல்லை, நான் வேறு பக்கம் பார்த்துட்ருக்கேன், சும்மா ஒரு பக்கம் வேலைக்கு போங்கம்மா அப்படின்ட்டு பார்ட் டைமாக ஒரு மளிகை கடைக்கு super market department store billing போட சும்மா சேர்ந்தாங்க. சேர்ந்து ஒரு வாரத்துல இந்த பொண்ணு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. பரிகாரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேலைக்கு செல்லும்போது திருமணம் அமையும். அப்படி திருமணம் சம்மந்தப்பட்டதில் ஒரு சிலருக்கு பிடிக்காது, ஆனால் உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடித்த வரனே குடும்பத்தில் காம்ப்ரமைஸ் செய்ய வேண்டிய இருக்கும். சொத்து சுகங்கள் இயற்கையாக சிறப்பாக இருக்கும். சொத்து உங்களுக்கு உண்டு. பணத்தை நிறைய பேர் லாக்கரில் வைக்கிறது, பணத்தை சிறு சேமிப்பு சேர்க்கிறது, இந்த இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதை மாதிரி சேர்த்து வைக்கக்கூடிய அம்சம் இவங்களுக்கு உண்டு. அப்போ சீட்டு வகையிலும் நல்லா யோகம் உண்டு. சீட்டு போட்டு யோகம் இருக்குது. அது இல்லாமல் இவங்க நகை சேர்த்தா நகையை சேர்க்க சேர்க்க யோகம். இந்த ராசிக்கு நகை சேர்க்கணும். ஹெல்த்து இந்த இந்த பொதுவாகவே இந்த ராசி வந்தாலும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது ஓகே, லைஃப் இன்சூரன்ஸ் போடுங்கம்பாங்க. எனக்கு பின் என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது வந்துடும். விவசாயத்துக்கு ஆசைப்படும் இந்த ராசி. விவசாயம் பண்ணணுங்க, ஆடு மாடுங்க, தெரியுதோ இல்லையோ, திடீர்னு எங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஹில் ஸ்டேஷன் போவோம். ஹில் ஸ்டேஷன் போனால் ஜாலியாகிடுவாங்க. ஹில் ஸ்டேஷன், காடுகளுக்கு போயிட்டு வர்றது, அந்த மாதிரி இடத்துக்கு போனால் இவங்களுக்கு பிடிக்கும். ஏதோ ஒரு பிரச்சனையாக சிம்மராசிக்கு பெண்களுக்கு அம்மா ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வாங்க, ஒரு ஃபாரஸ்ட் ஒரு டூர் போயிட்டு வாங்க, லாங் ட்ரிப் போயிட்டு வாங்க, சூப்பராக மைண்ட் ரீதியாக ஒரு நல்ல டிசிஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க எங்கே இருக்காங்களோ அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா அரசு அரசு அதிகாரிகள் இயற்கையாக அமைஞ்சிட்றாங்க. பக்கத்தில் தான் டீச்சரு, ஸ்கூலு, பக்கத்தில் தாங்க போஸ்ட் ஆஃபீஸு. நான் இப்படி சொன்னேன், பக்கத்தில் ரேஷன் கடைன்ட்டாங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்து செவுத்து ஒட்டி தாங்க ரேஷன் கடை. எனக்கு எங்களுக்கு தெரியாமல் எதுவும் ரேஷன் மற்றவங்க யாரும் கொடுக்க முடியாதுங்கிற அந்த ஒரு அப்போ அரசு சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனம் வந்துடும். ஒரு சில ஹாஸ்பிட்டல் வருது. அப்போ அரசு அரசாங்க அம்சம் உண்டு. இவங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் எலெக்ஷனுக்கு நிற்க வாய்ப்பு இருக்குங்க. லோக்கல் பாடி எலெக்ஷன், ஏதோ ஒரு எலெக்ஷன், பொதுவாகவே இந்த அம்சம் இருக்கக்கூடியது. சினிமா, எலெக்ஷன், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட சிறந்து விளங்கக்கூடிய இவங்களுக்கு இருக்கும், இவங்க குடும்பத்தில் இருக்கும். மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். முதல்ல குறிப்பிட்ட காலத்தில் சினிமாவாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்போர்ட்ஸு இதெல்லாம் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு சிலர் ப்ரொஃபஷனலாக எடுத்துக்காங்க, ஒரு சிலர் அதை ஹாபியாக இருக்கும். நண்பர்களால் ஆதாயம். இந்த ஜாதகம் தான் நண்பர்கள் மூலம் பணம் கொடுக்கல்வாங்க. திடீர்னு ஒரு பெரிய தொகை நண்பர்கள் கொடுக்கறது, அவங்க பயன்படுத்திட்டு வட்டி இல்லாத நகை பரிவர்த்தனை நடக்கும், அவங்க முக்கிய நேரத்தில் கொடுக்கறது, இந்த மாதிரி பணம் டிரான்சாக்ஷன் இயற்கையாக நடந்து கொண்டே இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். பொதுவாக இவங்களுக்கு இந்த இன்றைய சூழ்நிலையில் மொபைல் ஃபோன் பிராண்டடான காஸ்ட்லியான ஃபோனாக இருக்கும். இப்போ என்ன இருந்தால் பார்த்திங்கன்னா ஐஃபோனாக இருக்கும், இல்லை விவோ அந்த மாதிரி ஃபோன், ஒரு பிராண்டடான ஃபோன், ஒன் ப்ளஸ் இந்த ஃபோனெல்லாம் உங்களுக்கு வந்துடுது. ஒன் ப்ளஸ், விவோ இந்த இது இவங்களுக்கு காரு வகைகளை நல்லாயிருக்கும். கார் கார் சம்மந்தப்பட்டதில் யூனிக்காக இருக்கும். அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிறது ஃபோர்டு, அதே மாதிரி இந்த மகேந்திரா, இந்த எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் மீது ஆ ஆசை அதி அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே அமையக்கூடிய அம்சம் உண்டு. இதே பைக்காக எடுத்தால் என்ன பண்ணுறாங்க, ஹோண்டாவில் டியோ, ஃபேசினோ அந்த மாதிரி கேட்குறாங்க. இப்போ இன்றைக்கி நடைமுறைக்கு எத்தனையோ வண்டி இருந்தாலும் இந்த வண்டி தான் அவங்களுக்கு ஆசை இருக்குது. ஆக மொத்தம் பெண்களுக்கு இவங்களுக்கு இவங்க கையெழுத்து போட்டு அப்ரூவ் பண்ணுற அம்சம் நிறையா இருக்குது. இவங்களுக்கு சந்திரதசை வரும்போது கவனமாக இருந்துக்கணுங்க. பொதுவாக சந்திரதசைங்கிறது குறிப்பிட்ட ஏஜில் வரும். இதே உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தால் அடுத்ததில் பார்த்தீங்கன்னா சந்திரதசை வரும். பூரத்தில் பிறந்திருக்கேன்னு வச்சுங்களேன், சந்திரதசை வரும்போது மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாகிக்கணும். அப்போ வெளிநாடாக இருக்கலாம், வேறு ஊர் இடம் மாறிக்கிறது, அந்த மாதிரி ஒரு இடமாற்றம் ஏதோ ஒன்று பண்ணிக்கணும். சந்திரதசையில் கவனமாக இருக்க வேண்டும். இவங்களுக்கு என்னென்னா ஒரு இந்த காது மூக்கு தொண்டையாக இருக்கலாம், இதயம் சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்போ பெண்ணாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, சார் அடிவயிறு சம்மந்தப்பட்டது ஏதோ பிரச்சனை இருக்குமா, ஏதோ ஒன்றா இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, கொஞ்சம் சோம்பலாக இருக்குது அப்படின்னு ஒரு வந்துட்டுருக்கும். இவங்க ஃபிசிக்கலி ஃபிட்டாக வேண்டிய ராசி. ஹார்ட் ஒர்க் நிறையா இருக்கும், ஆனால் ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு இது டிஃப்ரெண்ட் வேறு. இது ரொம்ப பிரச்சனையாக நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்திரிச்சா சரியாக போயிடும். சாப்பாட்டிலே வித்தியாசம் பார்த்திங்கன்னா வெரைட்டி ரைஸ், ஃப்ரைட் ரைஸு, இந்த மசாலா சம்மந்தப்பட்ட அதிக நாட்டம் இருக்கும் குறிப்பிட்ட வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் தான் மாறும். அப்போ இந்த மாதிரி அசைவ பிரியராக இருப்பாங்க. தூக்கம் பார்த்திங்கன்னா நிறையா தூங்க ஆசைப்படுவாங்க. பகல் நேர தூக்கம் விருப்பமுடையவங்க. வேலைக்கு போனவங்க குட்டி தூக்கம் ஒரு ஆசை இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறது. இது மாதிரி இந்த பெண்களோட லைஃப் எப்படி இருக்கும். இதே வயசானவங்களாக இருந்தால் கூட நாலேஜை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. டெக்னாலஜி ஈஸியாக, மொபைல் ஃபோன் வயசான ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஈஸியாக கற்றுக்குவாங்க. டெக்னாலஜி ஈஸியாக அப்டேட் ஆகிறது. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறையில் பெண்களுக்கு யோகமாக இருக்கிறது. அப்புறம் ட்ராவல் சம்மந்தப்பட்ட ட்ராவல் ட்ராவல் சம்மந்தப்பட்டதில் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கிறாங்க. பொதுவாக இந்த ராசி இருக்கிற சிம்ம ராசி பெண்களுக்கு மிகுந்த யோகம் நிறையா இருக்குது. ஆக மொத்தம் இந்த கேள்விகள் சந்தேகங்கள் வேறு ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக பதிலளிக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.